கருடனின் சகோதரன் அம்சுபதி சாபம் பெற்ற கதை தெரியுமா? புராணங்களில் கருடன் மிக பெரும் சக்தி வாய்ந்தவர். ஆனால் பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னவெனில், கருடனுக்கு ஒரு சகோதரன் இருந்தான், அம்சுபதி. அவனது கதை மிகச்சிலருக்கு தெரியும். வினதை கருடனின் தாய், கத்ரு நாகங்களின் தாய் ஆகிய இருவரும் கஷ்யப முனிவரின் பத்னிகள். கத்ருவுக்கு நாகர்கள் பிறந்தன. வினதைக்கு இரண்டு பிள்ளைகள் பிறந்தனர், கருடன் மற்றும் அருணன். ஒருமுறை கருடன் மற்ற நாகங்களை துன்புறுத்த ஆரம்பித்தார். அவர் பகையின் காரணமாக பல நாகர்களை அழித்தார். இதை பார்த்த கத்ரு தனது மகன்களை காப்பாற்ற கருடனின் சகோதரன் அம்சுபதிக்கு சாபம் விட்டார். நீங்கள் இனிமேல் காகமாகி வாழ வேண்டும் என்று கத்ரு சாபம் அளித்தார். இதனால் அம்சுபதி மனித வடிவத்தை இழந்து காகமாக மாறிவிட்டான். கருடன் தன் சகோதரனை மீட்க விஷ்ணுவிடம் வேண்டினார். கருடனின் பக்தியைக் கண்டு விஷ்ணு சொன்னார், சரியான நேரத்தில் உன் சகோதரன் சாப விமோசனம் அடைவான். அவன் எப்போது ராமநாமம் சொல்லுகிறானோ அப்போது சாபத்திலிருந்து விடுவிக்கப்படுவான். பின்னர் ராமாயண காலத்தில் அம்சுபதி சீதையை தேடிக்கொண்டு வந்த வானர சேனையை சந்தித்தார். அப்போது ஜடாயுவின் சகோதரன் சம்பாதி அம்சுபதியை சந்தித்து இராம பக்தியை குறித்து எடுத்துரைத்தார். அந்த நேரம் அம்சுபதி ராம் என்று கூறியவுடன் சாபம் நீங்கி மனித வடிவத்துக்கு திரும்பினார். விஷ்ணுவின் கருணை. அவர் கூறியபடி பக்தி இருந்தால் எந்த சாபத்தையும் நீக்க முடியும். கருடனின் சகோதரன் மீதான அன்பு. தன் சகோதரனை மீட்க கருடன் பெரும் முயற்சி செய்தார். ராமநாமத்தின் சக்தி. எப்போது ராமனின் பெயரை சொன்னாரோ உடனே அம்சுபதி சாப விமோசனம் அடைந்தார்.